மூன்று இரங்கன் மாலை. நன்று புரிவார் திருவொற்றிநாதர் எனது நாயகனார் மன்றுள் அமர்வார் மால்விடை மேல் வருவார் அவரை மாலையிட்ட அன்று முதலாயின்றளவும் அந்தோ சற்றும் அணைந்தறியேன் குன்று நிகர் பூண்முலையாயன் குறையை எவர்க்குக் கூறுவனே. தகை சேர் ஒற்றித் தலத்தமர்ந்தார் தரியார் புறங்கள் தழலாக்க நகை சேர்ந்தவரை மாலையிட்ட நாளே முதல் இந்நாளளவும் பகை சேர் மதன் பூச்சூடல் அன்றி பதப்பூச்சுடப் பார்த்தறியேன் குகை சேர் இருட்பூங்குழலாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. தோடார் குழையார் ஒற்றியினார் தூயற்கலது சுகம் அருள நாடார் அவர்க்கு மாலையிட்ட நாளே முதல் இந்நாளளவும் சூடாமலர் போல் இருந்ததல்லால் சுகமோரடுவும் துய்த்தறியேன் கோடா ஒல்கும் கொடியே என் குறையை எவர்க்கு கூறுவனே. அண்டர் எவர்க்கும் அறிவொண்ணார் அணியார் ஒற்றியார் நீலகண்டர் அவர்க்கு மாலையிட்ட கடனே அன்றி மற்றவரால் பண்டம் அறியேன் பலன் அறியேன் பரிவோடனையப் பார்த்தறியேன் கொண்டல் மணக்கும் கோதாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. பாடல் கமழும் பதம் உடையார் பனை சேர் ஒற்றிப்பதி உடையார் வாடல் எனவே மாலையிட்ட மாண்பே அன்றி மற்றவரால் ஆடல் அழி சூழ்குழலாய் உன்னாணை ஒன்றும் அறியனடி கூடல் பெறவே வருந்துகின்றேன் குறையை எவர்க்கு கூறுவனே. துடி சேர்க்கரத்தார் ஒற்றியில் வாழ் சோதி வெண்ணிற்றழகரவர் கடி சேர்ந்தென்னை மாலையிட்ட கடனே அன்றி மற்றவரால் பிடிசேர் நடை நேர் பெண்களைப் போல் பின்னை யாதும் பெற்றறியேன் கொடி நேர் இடையாய் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. ஒற்றி நகர் வாழ் உத்தமனார் உயர்மால் விடையார் உடையார் தாம் பற்றி என்னை மாலையிட்ட பரிசே அன்றி பகை தெரிந்து வெற்றி மதனன் வீரடங்க மேவி அணைந்தார் அல்லரடி குற்றம் மனுவும் செய்தறியேன் குறையை எவர்க்கு கூறுவனே.
வானும் புவியும் புகழ் ஒற்றி வாணர் மலர்க்கை மழுவினொடு மானும் உடையார் எந்தனக்கு மாலையிட்டதொன்றல்லால் நானும் அவரும் கூடியொரு நாளும் கலந்ததில்லையடி. கோனும் தியவேல் கண்ணாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. தெரித்து மணிகள் அலை சிறக்கும் திருவாழ் ஒற்றி தேவர் என்னை வரித்திங்கு எளியேன் வருந்தாமல் மாலையிட்ட நாளலது மரித்தும் ஒரு நாள் வந்தென்னை மருவியணைய நான் அறியேன் குறித்திங்கு உழன்றேன் மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. மின்னோடொக்கும் வேணியினார் விமலர் ஒற்றிவாணர் என்னை தன்னோடொக்க மாலையிட்டுச் சென்றார். பின்பு சேர்ந்தறியார் என்னோடொத்த பெண்களெல்லாம் ஏசி நகைக்க இடருழுந்தேன் கொன்னோடொத்த கண்ணாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. உடுத்தும் மதளார் ஒற்றியினார் உலகம் புகழும் உத்தமனார் தொடுத்திங்கெனக்கு மாலையிட்ட சுகமேயன்றி என்னுடனே படுத்தும் அறியார் எனக்குரிய பரிவிற் பொருள்வோர் எள்ளளவும் கொடுத்தும் அறியார் மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. உழை ஒன் தணிகை தலம் உடையார் ஒற்றி உடையார் எந்தனக்கு மழை ஒன்றலர் பூமாலையிட்டார் மரித்தும் வந்தார் அல்லரடி. பிழை ஒன்றறியேன் பெண்களெல்லாம் பேசி நகைக்கப் பெற்றேன் காண் குழை ஒன்றிய கண்மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. ஏடார் பொழில் சூழ் ஒற்றியினார் என் கண்ணனையார் என் தலைவர் பீடார் மாலை இட்டதன்றி பின்னோர் சுகமும் பெற்றறியே. வாடா காதற் பெண்களெல்லாம் வலது பேச நின்ற நடி கோடார் கொங்கை மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. கஞ்சன் அறியார் ஒற்றியினார் கண் மூன்றுடையார் கனவினிலும் வஞ்சம் அறியார் எந்தனக்கு மாலையிட்டதொன்றல்லால் மஞ்சம் அதனில் என்னோடு மருவியிருக்க நான் அறியேன் கொஞ்சம் அதினே நுதலாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. ஆலம் இருந்த களத்தழகர் அணிசேர் ஒற்றி ஆலயத்தார் சால எனக்கு மாலையிட்ட தன்மை ஒன்றே அல்லாது கால நிரம்ப அவர் புயத்தைக் கட்டி அணைத்ததில்லையடி.
கோலமதிவாழ் முகத்தாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. நெய்தல் பனை சூழ் ஒற்றியினார் நிறுத்தம் பயில்வார் மாலையனும் எய்தற்கரியார் மாலையிட்டார் எனக்கென்றுரைக்கும் பெருமையல்லால் உய்தற்கடியேன் மனையின் கண் ஒரு நாளேனும் உற்றறியார் கொய்தற்கரிதாங் கொடியே என் குறையை எவர்க்கு கூறுவனே. போர்க்கும் உரியார் மால் பிரமன் போகிய முதலாம் புங்கவர்கள் யார்க்கும் அறியார் எனக்கெளியர் ஆகி என்னை மாலையிட்டார். ஈர்க்கும் புகுதாமுலை மதத்தை இன்னும் தவிர்த்தார் அல்லரடி கூர்க்கும் நடுவேர் கண்ணாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. இறையார் ஒற்றியூரினிடை இருந்தார் இனி யார் என் கணவர் மறையார் எனக்கு மாலையிட்டார் மறுவார் என்னை வஞ்சனையோ பொறையார் இரக்கம் மிக உடையார் பொய் ஒன்றுரையார் பொய்யலடி குறையா மதிவாழ் முகத்தாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. உடுப்பார் கரித்தோல் ஒற்றி எனும் ஊரார் என்னை உடையவனார் மடுப்பார் இன்பமாலையிட்டார் மறுவார் எனது பிழை உரைத்து கெடுப்பார் இல்லை என் சொலினும் கேளார் எனது கேள்வர் அவர் கொடுப்பார் என்றோ மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. எருதில் வருவார் ஒற்றியுளார் என் நாயகனார் எனக்கினியார் வருதியெனவே மாலையிட்டார் வந்தால் ஒன்றும் வாய் திறவார் கருதி அவர் தங்கட்டளையை கடந்து நடந்தே நல்லபடி குறுகண் கரத்தாய் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. மாவென்றுரித்தார் மாலையிட்ட மணாளர் என்றே வந்தடைந்தால் வாவென்றுரையார் போ என்னார் மௌனம் சாதித்திருந்தனர் காண். ஆவென்றலறிக் கண்ணீர் விட்டழுதால் துயரம் மாறுமடி கோவென்றிருவேல் கொண்டாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. நாட்டும் புகழார் திருவொற்றி நகர்வாழ் சிவனார் நன்மையெல்லாம் காட்டும் படிக்கு மாலையிட்ட கணவர் எனவோர் காசளவில் கேட்கும் மரியேன் தந்தறியார் கேட்டால் என்ன விளையுமடி கோட்டுமணிப்பூன் முலையா என் குறையை எவர்க்கு கூறுவனே.
வெற்பை வளைத்தார் திருவொற்றி மேவி அமர்ந்தார் அவர் எனது கற்பை அழித்தார் மாலையிட்டுக் கணவரானார் என்பதல்லால் சிற்பம் அணி மேடையில் என்னை சேர்ந்தார் என்பதில்லையடி. கொற்பை அரவின் இடையா என் குறையை எவர்க்கு கூறுவனே. என்ன கொடுத்தும் கிடைப்பறியார் எழிலார் ஒற்றிநாதர் என்னை சின்ன வயதில் மாலையிட்டுச் சென்றார் சென்ற திறன் நல்லால் இன்னும் மறுவ வந்திலர்கான் யாதோ அவர்த்தம் எண்ணமது பொன்னுண்படி மேற்கண்ணாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. கரும்பின் இனியார் கண்ணுதலார் கடிசேர் ஒற்றிக் காவலனார் இரும்பின் மனத்தேந்தனை மாலையிட்டார் இட்ட அன்றலது திரும்பி ஒரு கால் வந்தென்னை சேர்ந்து மகிழ்ந்ததில்லையடி. குறும்பை அனைய முலையாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. தீது தவிர்ப்பார் திருவொற்றி தியாகர் அழியாத்திரத்தர் அவர் மாது மகிழ்தின என்னை மாலையிட்டார். மாலையிட்ட போது கண்ட திருமுகத்தை போற்றி மறித்தும் கண்டறியேன். கோது கண்டேன் மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. வென்றி கொடிமேல் விடை உயர்த்தார் மேலார் ஒற்றி ஊரர் என்பால் சென்றிக் குளிர்பூ மாலையிட்டார் சேர்ந்தாரல்லர் யானவரை அன்றி பிறரை நாடினனோ அம்மா ஒன்றும் அரிய நடி. குன்றில் துயர் கொண்டழும் எனது குறையை எவர்க்கு கூறுவனே. தோளாமணி நேர் வடிவழகர் சோலை சூழ்ந்த ஒற்றியினார் மாளா நிலையர் எந்தனக்கு மாலையிட்டார் மறுவிலர் காண். கேளாய் மாதே என்னிடையே கெடுதியிருந்ததெனினும் அதை கோளார் உரைப்பார் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. வாடாதிருந்தேன் மழை பொழியும் மலர்காவனன் சூழ் ஒற்றியினார் ஏடார் அணிபூ மாலை எனக்கிட்டார் அவர்க்கு மாலையிட்டேன். தேடாதிருந்தேன் அல்லடியான் தேடி அருகிற் சேர்ந்தும் என்னை கூடாதிருந்தார் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. நலத்திற் சிறந்த ஒற்றி நகர் நண்ணும் எனது நாயகனார் பலத்திற் சிறந்தார் மாலையிட்டு மறித்தும் மறுவார் வாராரேல். நிலத்திற் சிறந்த உறவினர்கள் நிந்தித்தையோ என்னை தமது குலத்திற் சேரார் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே.
ஈர்ந்தேன் அழிசூழ் ஒற்றி உளார் என் கண்மணியார் என் கணவர் வார்ந்தேன் சடையார் மாலையிட்டும் வாழாதலைந்து மனமெலிந்து சோர்ந்தேன் பதைத்து துயர்கடலை சூழ்ந்தேன் இன்னும் துடிக்கின்றேன் கூர்ந்தேன் குழலா என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே.